வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது சூரியன் ஃபோன், உங்கள் சூரியகுமார். இப்போ தான் வந்து முத முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸில் ஃபண்டு வாங்குறதுக்கு எங்கெங்கெல்லாம் KYC பண்ணணும், அதை பற்றி ஒரு சின்ன அப்டேட் பார்க்க போகிறோம். இப்போ தான் முத முறை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா, அந்த PMAY வீடு, அந்த திட்டத்தில் வந்து ஃபைனல் பில் நீங்கள் வாங்கணுன்னா அதுக்கு KYC பண்ணணும். அதே மாதிரி PM Kisan திட்டம், PM Kisan திட்டத்தில் நீங்கள் உங்களுக்கு 2,000 வாங்குறதுக்கு வந்துட்டு அதுலேயும் நீங்கள் eKYC பண்ணணும். அதே மாதிரி பிரதான் மந்திரி உஜ்வாலா யோஜனா, அந்த திட்டத்தில் நீங்கள் கேஸில் மானியம் பெறத்துக்கு அதுக்கும் eKYC mandatory. eKYC பண்ணால் தான் அந்த மானிய தொகையும் வாங்க முடியும், சப்சிடி தொகையை. அது ஒன்று. அப்புறம் வந்துட்டு 100 நாள் வேலை திட்டத்தில் உங்களுக்கு வேலை செய்யணும், உங்களுக்கு அக்கௌண்ட்டுக்கு பணம் கிரெடிட் ஆகணும்னா அதுக்கும் நீங்கள் KYC mapping பண்ணணும். அது மேப்பிங் பண்ணணும் 100 நாள் வேலை திட்டத்தில். இந்த ஒரு சின்ன அப்டேட்டுக்கு தான் வீடியோ போட்டோம். இத்தனை இடத்துல வந்துட்டு நீங்கள் KYC எல்லாம் அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. அதுக்காக தான் நீங்கள் வீடியோ போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. சூரியகுமார், சூரியன் ஃபோன்.